கல்வியிலும் சுகாதாரத்திலும் தமிழகம் முன்னோடியாக இருப்பது போல் விளையாட்டுத்துறையிலும் முன்னோடியாக வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் வந்து சமீபத்தில் நடந்த ஒரு இடத்துல பேட்டியில பேசியிருக்காரு. தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு கல்வித்துறையில அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். அங்கங்கே மாணவர்களிடையே சாதி சண்டை நடக்குது. பள்ளிகள் வந்து நிறைய பள்ளிகள் வந்து கட்டிடங்கள் இல்லாம வகுப்பறை இல்லாம பள்ளிகள் இருக்கிறது. செய்தி என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்போ அந்த பிற்படுத்தப்பட்டோர் அவர்களுக்கான அரசு விடுதி இருக்கு சார். அந்த அரசு விடுதிகளை சமீபத்தில் கூட நம்ம ஸ்ரீ டிவிலேயே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். நிறைய அரசு விடுதிகள் வந்து பராமரிப்பின்றி இருக்கப்படுகிறது. நிறைய மாணவர்கள் அங்க வந்து இருக்காங்க. அவங்களுக்கான போதிய அந்த நிதி ஒதுக்கீடு இல்லாம மாணவர்களுக்கு உணவு இல்லாம மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதெல்லாம் பார்த்தோம். இப்போ தமிழக அரசு ஒரு நிதி ஒதுக்கி இருக்காங்க. இந்த போல இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட அந்த அரசு மாணவர்கள் தங்கியிருக்கக்கூடிய அந்த விடுதிக்கு வந்து பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வந்து உணவுக்காக 1100 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது இப்போ 400 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி 1000லிருந்து 1400 ஆக்கியிருக்காங்க. கல்லூரி மாணவர்களுக்கு கொடுத்துட்டு இருந்த 1100லிருந்து அதை 1500ஆக உயர்த்தி தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழக அரசுங்க ரொம்ப கரெக்டாக பண்ணுது. சமீபத்தில் தான் ஜெயிலில் உள்ள சாப்பாட்டுக்கெல்லாம் எப்படி தரத்தை கூட்டுறது, ஒரு நாள் சாப்பாட்டுக்கான விலையை எப்படி கூட்டுறது, ஜெயிலில் உள்ளவங்களுக்கெல்லாம் எவ்வளவு தரமாக சாப்பாடு போடுறதுங்கிறத நீங்கள் சமீபத்தில் செய்தியில் பார்த்துருப்பீங்க. காசு கூட்டி நல்ல என்னென்ன சாப்பாடு கொடுக்குறோம்லாம் சொல்லி, ஏன்னா இனிமே ஒவ்வொரு மினிஸ்டரும் உள்ளே போக போகிறாங்கங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும்.
ஒரு நாளைக்கான செலவினமாக 185 ரூபாய் சிறை கைதிகளுக்கு வருது. இப்போ இந்த மாணவர்களுக்கான செலவினமா 46 ரூபாய் 60 பைசா வருது.
அவ்வளோதாங்க வச்சது. கைதிகளுக்கு 185 ரூபாய்க்கு சாப்பாடு, மாணவர்களுக்கு 35 ரூபாய்க்கு சாப்பாடு அப்படிங்கிறது தான் திராவிட மாடல் முன்னேற்றம். இதை நாம் புரிந்து கொள்ளணும். இனிமேல் ஜெயிலுக்கு வந்து இனிமேல் வரிசையாக இவங்க போகிறாங்க, ஒவ்வொருத்தராக போகலாம். நாளைக்கு பொன்முடி போகலாம், பொன்முடிக்கு அப்புறம் அனிதா போகலாம்.
ராதாகிருஷ்ணன்
ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. அப்போ அவங்கெல்லாம் கன்வீனியன்ட். ஆனால் இவங்களுடைய குழந்தைகள் யாரும் இந்த எஸ்சி எஸ்டி ஹாஸ்டலில் போய் உட்கார போகிறதில்ல. அப்படி உட்காரணும். நாளைக்கு வந்து நாங்களெல்லாம் எங்கள் குழந்தைகள்லாம் அரசு பள்ளியில் படிக்கும், அவங்களெல்லாம் மதிய சாப்பாடு அங்கே தான் சாப்பிடுவாங்க அப்படிலாம் ஒன்று சொன்னால் அதை பற்றி கவலைப்படுவாங்க. தவிர இப்போ இதை பற்றி யாருக்கு என்ன கவலை இருக்குது? அவர்களை பசியோடு பட்டினியோடு தரமற்ற உணவோடு வைத்து கொண்டிருந்தால்தான் அந்த கல்லூரிகளில் போய் எவாஞ்சலிஸ்ட் வேலை பார்க்க முடியுங்க. எல்லா கல்லூரி விடுதிகள்லையும் எல்லா பள்ளி விடுதிகள்லையும் எஸ்சி எஸ்டி விடுதிகளில் என்ன நடக்குது என்று கேட்டால் எவாஞ்சலிஸ்ட் உள்ளே போகிறார்கள். அவர்கள் வந்து அவங்களுக்கு டாலரை போட்டு விடுறாங்க. இதுக்காக அங்கே இருக்கிற வார்டன் வேலை பார்க்குறாங்க, அங்கே இருக்கிற குக் வேலை பார்க்குறாங்க, எல்லாரும் வேலை பார்க்குறாங்க.
இது நடந்து கொண்டு இருக்கும்போது நீங்கள் ரூபாயை கூட்டினா தானே அவன் அவங்க பக்கம் போக முடியும். இது ஒரு அதாவது திராவிட மாடல் அரசுங்கிறது யாரையோ ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் தள்ளுவதற்காக நடத்தக்கூடிய அரசு என்று தான் பார்க்குறேன். ரெண்டாவது, நீங்கள் பாருங்கள், எந்த ஹாஸ்டலும் சுத்தமாக இல்லை சார். எந்த எஸ்சி எஸ்டி ஹாஸ்டலும் பராமரிப்பு இல்லாமல் தான் இருக்கு. அது வந்து அங்கே வந்து நீங்கள் அதை பார்த்துக்கலாம். யாரையும் யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவர்களுக்கு அவர்களுடைய ஜாதி உணர்வுகளை தூண்டி விடுவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, இந்த அரசாங்கம் என்ன பண்ணுகிறதுனா, வந்ததுலேருந்து திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய பெரிய சாதனைன்னா சப்தம் இல்லாமல் விலைவாசியை உயர்த்துவது. இபி கட்டணத்தை உயர்த்தினார்கள். கட்டணத்தை உயர்த்தினா பரவாயில்ல, பொதுவாக ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற அந்த பொது பேசேஜில் உள்ளதை வந்து அதுக்கு ஒரு டேரிஃபு, வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு டேரிஃபுன்னு ரொம்ப வித்தியாசமாக கண்டுபிடிச்சி பண்ணது இவங்க தான். இப்போ சமீபத்தில் இன்னொரு செய்தி என்ன வந்திருக்குன்னா, அரசு பேருந்தினுடைய கட்டணம், தொலைதூர பேருந்தினுடைய கட்டணம் 30 ரூபாயிலேருந்து குறைந்தபட்சம் கூட்டியிருக்கிறார்கள். இது அடுத்த அடி. வரிசையாக ஒவ்வொன்றிலையாக விலை கூடிட்டே இருக்கிறது. பொங்கல் தொகுப்பு நீங்கள் என்ன கொடுத்துட்டு இருந்தீங்களோ அதை குறைக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இதெல்லாம் தான் திராவிட மாடலுடைய சாதனை. இப்போ சமீபத்தில் இந்த கேளம்பாக்கத்துக்கு பஸ் ஸ்டாண்டை மாற்றினாங்க கோயம்பேட்டிலேருந்து. நான் என்ன சொல்கிறேன், துக்ளக்காட்சி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை விட ஒரு மோசமான ஆட்சியாக நான் இதை பார்க்குறேன். ஏனென்றால் இந்த கோயம்பேடு வந்த உடனே கோயம்பேடை பில்டப் பண்ணி எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் பண்ணாங்க. கோயம்பேட்டில் தான் மார்க்கெட். அவ்வளோ பெரிய மார்க்கெட்லேருந்து உடனே ஆம்னி பஸ்ஸில் அவங்களால ஏற்ற முடியும், கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏற்ற முடியும். விவசாயிகள் அங்கே இருக்கிற அங்கே விற்பனையாளர்கள் அந்த உடனே உடனே காய்கறி, பூ, பழம் எல்லாம் உடனே உடனே ஒரு அரசு பஸ்லையோ ஆம்னி பஸ்லையோ ஏற்றி விட்டுருவாங்க. இப்போது இவர்களெல்லாம் அந்த அரசு பஸ்லையோ ஆம்னி பஸ்லையோ ஏற்ற வேண்டும் என்றால் இங்கேருந்து திருப்பி கிளம்பாக்கம் கொண்டு போகணும். ஏற்கனவே கோயம்பேடுக்கு காலையில் 3 மணிக்கு வண்டி போனாலே அசோக் நகர்லேருந்து இங்கேருந்து விருகம்பாக்கத்துலேருந்து ஆக போலீஸ் நின்றுட்டு இருப்பான்.
டிராஃபிக்.
ஒவ்வொரு ட்ரக்குக்கும் கமிஷன் வாங்குவாங்க, ஒரு இடத்துக்கே கமிஷன் வாங்குவாங்க. இப்போ எத்தனை இடத்துல கமிஷன் வாங்குவாங்கங்கிறது தெரியாது. அப்போது அத்தியாவசிய பண்டத்தினுடைய விலை எவ்வளவு உயரும் பார்த்துக்குங்க. அவன் இங்கே கொடுக்குற இடம் மாறி போய் சரி.
மெட்ரோ ரயில் கோயம்பேட்டுக்கு தான் யோசித்து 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 கனெக்டிவிட்டிக்கு மெட்ரோ ரயில் பல முதலீடுகளில் கொண்டு வந்து வச்சாங்க. இப்போது இந்த கீழம்பாக்கத்தில் ரயில்வே ட்ராக்கே கிடையாது. எப்படி போய் சேருவான் ஒரு பயணி? எப்படி போய் சேருவான்? யாரோ ஒரு கான்ட்ராக்டருக்கு ஒன்றை கொடுக்கணுங்கிறதுக்காக மக்களை வதைக்கிறார்கள்ங்கிறது இப்போ எல்லாருக்கும் வெளியே. அதாவது ரொம்ப மோசமான தோல்வி அடைந்த திட்டம் என்று சொல்லுகிறார்கள். அதை வெற்றி வாக்கத்துக்கு என்ன முயற்சியோ அதை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதாவது இவங்களை பொறுத்தளவில் பொதுமக்களை பற்றி எந்த கவலையும் இல்லாத காசு பத்து பார்க்குற ஒரு இயக்கம் கட்சியாக இருக்கிறது. எஸ்சி எஸ்டிக்கு கொடுத்த நிதிகளெல்லாம் அவர்களுக்கு போய் சேரவில்லை. மத்திய அரசாங்கத்துடைய திட்டம் போய் சேரலை. என்ன வேடிக்கை என்றால் அந்த பணம் திருப்பி மத்திய அரசுக்கே செலவழிக்கப்படாமல் கொடுத்து அனுப்பப்படுகிறது. கருணாநிதி காலத்தில் என்ன பண்ணது? இதே பணத்தை வைத்துக்கொண்டு கலைஞர் டிவி வழங்கினார்கள். அதனால எஸ்சி எஸ்டிக்கு எது போனாலும் அதுக்கு போகக்கூடாது. அவர்கள் ஏழ்மையிலே எப்படி வந்து இஸ்லாமியர்கள் வந்து மதவெறி பிடித்தனாகவே இருக்க வேண்டும், அவன் யோசிச்சிடக்கூடாது. இந்துக்களுக்கு மட்டும்தான் பகுத்தறிவு வரணும், இந்துக்களுக்கு மட்டும்தான் நாத்திகம் வரணும், இந்துக்களுக்கு மட்டும்தான் பெண் உரிமை வரணும், இஸ்லாமியர்கள் அடிபட்டு மிதிபட்டு கிடந்தா தான் அவங்க ஓட்டு வங்கியாக இருப்பார்கள் நினைக்கிற மாதிரி எஸ்சி எஸ்டியும் ஓட்டு வங்கியாகவே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அவன் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும். கஷ்டப்பட்டுட்டே இருந்தால் தான் அவன் வந்து அரசாங்கத்தை சார்ந்து இருப்பான். அரசாங்கத்தை சாராத இருக்கக்கூடிய சமூகங்கள் நல்ல முன்னேறி இருக்கு. அதை நீங்கள் தனியாக நான் ஒரு நிகழ்ச்சியில் சொல்லுகிறேன். அது நாடார் சமூகமாக இருக்கலாம், இல்லை இவர்களால் ஒடுக்கப்பட்ட பிராமண சமூகமாக இருக்கலாம். இதெல்லாம் அரசாங்கம் சாராம முன்னேறி போன சமுதாயங்கள். அரசாங்கத்தை சார்ந்திருக்கிற எந்த சமுதாயமும் முன்னேறினதா வரலாறு இல்லை. அரசாங்கம் அவர்களை மேலும் சார்புடையவர்களாக ஆக்குறது தான் அரசாங்கத்தினுடைய திட்டமாக இருக்கு. அதன் காரணமாகத்தான் இவர்கள் மீது பொதியை சுமத்தி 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 இவங்களை எந்திரிக்க விடாமல் பண்ணணும்னு ஒரு நல்ல நோக்கத்தில் திராவிட மாடல் அரசு இதை பண்ணியிருக்குன்னு நான் பார்க்குறேன்.